विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला।
திட சிந்தனையின் தலைவன் ஏக்நாத். ஒரு முறை குருஜி ஏக்நாத்துக்கு கணக்குப் போடும் வேலையை கொடுத்தார். அதில் ஒரு பைசா தவறு இருந்தது, அதாவது ஒரு பைசாவின் கணக்கு கிடைக்கவில்லை. குருஜி இரவில் தூங்கிவிட்டார், ஆனால் ஏக்நாத் மகாராஜ் இரவு முழுவதும் ஒரு பைசாவின் கணக்கை தேடிக்கொண்டே இருந்தார். இது ஒரு பைசாவின் விஷயம், நான் அதை நாளை செய்வேன் என்று ஏக்நாத் ஒருபோதும் நினைத்ததில்லை என்பதை கவனியுங்கள். இது அவரது பக்தியையும் அர்ப்பணிப்பையும் காட்டுகிறது. அவரது உடல் அதற்காக பயிற்சி பெற்றதால், இன்றைய வேலையை இன்றே முடிக்க நினைத்தார். அதேசமயம், இப்போதெல்லாம் பெரும்பாலான மக்கள் இன்றைய வேலையை நாளைக்கு ஒத்திவைக்கிறார்கள். உண்மையில் மக்களுக்கு எதை தள்ளிப்போட வேண்டும், எதை தள்ளிப்போடக்கூடாது என்று தெரியாது. ஒரு நபர் தனது தீமைகளையும் எதிர்மறையான விஷயங்களையும் மட்டுமே தள்ளிப்போட வேண்டும், ஆனால் அதற்கு நேர்மாறாகச் செய்கிறார். அவர் சேவைகளையும் நேர்மறையான விஷயங்களையும் தள்ளிப்போடுகிறார். தனக்குள் கொண்டு வரவேண்டிய குணங்களை அவர் தள்ளிப்போடுகிறார். ஏக்நாத் இரவு முழுவதும் ஒரு பைசாவின் கணக்கை தேடிக்கொண்டே இருந்தார். இரவு மிகவும் தாமதமாகிவிட்டது, இரவின் மூன்றாவது கால் பகுதியும் கடந்துவிட்டது. குருஜி திடீரென்று விழித்தெழுந்து மெழுகுவர்த்தியின் வெளிச்சத்தைக் கண்டார். ஏக்நாத் கணக்கைச் செய்வதைக் கண்டார். திடீரென்று ஏக்நாத் கணக்கைப் பெற்று மகிழ்ச்சியில் கைதட்டத் தொடங்கினார். இதை பார்த்த குருஜி வந்து ஏக்நாத்திடம், என்ன நடந்தது ஏக்நாத்? என்று கேட்டார். ஏக்நாத், ஒரு பைசாவின் தவறைக் கண்டுபிடித்தேன், அதனால்தான் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்றார். முழு விஷயத்தையும் கேட்ட பிறகு குருஜி, ஒரு பைசாவின் மகிழ்ச்சி, ஒரு பைசாவின் தவறைக் கண்டுபிடித்ததில் நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியடைந்தீர்கள், எனவே உலகை படைக்கும் போது நீங்கள் செய்த தவறைக் கண்டுபிடிக்கும் போது நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியடைவீர்கள் என்று சிந்தியுங்கள் என்று கூறினார். உண்மையில் ஜனார்த்தன் சுவாமி, நீங்கள் இந்த உலகத்திற்குள் நுழைந்தவுடன் நீங்கள் செய்த தவறைக் கண்டுபிடிக்கும்போது, நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், நீங்கள் எவ்வளவு நடனமாடுவீர்கள், நீங்கள் எவ்வளவு அனுபவிப்பீர்கள் என்று சொல்ல விரும்பினார். சந்த் ஏக்நாத்தின் வாழ்க்கையில் நீங்கள் என்ன தவறுகளைச் சுட்டிக்காட்டுகிறீர்கள் என்று யோசித்துப் பாருங்கள். ஒருவர் தன்னை ஒரு உடலாகக் கருதி, நான் உடல், தவறு செய்து, அதை அனுபவத்தின் மூலம் அறியும்போது, ஒரு சிறப்பு சூழல், சத் சித்த ஆனந்தம் உருவாக்கப்படுகிறது.
குருஜி தனது வார்த்தைகள் மூலம் அளித்த குறிப்பு ஏக்நாத் மகாராஜுக்கு சிந்திக்க போதுமானதாக இருந்தது. அதனால்தான் ஒரு புத்திசாலி நபருக்கு ஒரு குறிப்பு போதுமானது என்று கூறப்படுகிறது. ஏக்நாத்தின் அறிவும் புரிதலும் இப்படித்தான் தொடங்கியது. சேவை செய்வதன் மூலம் அவர் தன்னை முழுமையாக தயார்படுத்திக் கொண்டதால் இது சாத்தியமானது. சேவை ஏக்நாத்தை ஒருமுகப்படுத்துதலின் எஜமானராக்கியது. ஒரு பைசாவிற்கு கணக்கு கொடுக்க இரவு முழுவதும் கடினமாக உழைத்ததன் மூலம். ஒரு சிறிய விஷயத்தை ஆழமாகப் புரிந்துகொண்டு தியானத்தின் உச்சத்தை அடைய முடியும் என்பதை குருஜிக்கு நிரூபித்தார். நாம் பார்த்தால் மக்களின் மனம் மிகவும் மந்தமானது, அதற்கு எந்த கூர்மையும் இல்லை. இதன் காரணமாக அவர்கள் ஒரு கணம் எந்த விஷயத்தைப் பற்றியும் யோசித்துவிட்டு. அடுத்த கணத்தில் அந்த விஷயத்தை விட்டுவிடுகிறார்கள். அவர்களால் அதை பற்றி மேலும் சிந்திக்க முடியாது. மனம், இப்போது அதை விட்டுவிடுங்கள், நாளை இந்த விஷயத்தைப் பற்றி யோசிப்பேன் என்று நினைக்கிறது. இது நிகழ்கிறது ஏனென்றால் மனித மனதிற்கு ஒரு ஆழமான திசை கொடுக்கப்படும் போதெல்லாம். அது விரைவில் சோர்வடைகிறது. ஆனால் மனம் எந்த ஆழமும் இல்லாமல் எதையாவது யோசித்துக் கொண்டிருந்தாலோ அல்லது இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருந்தாலோ. அது சோர்வடையாது. மனித மனம் மணிக்கணக்கில் எதையாவது யோசித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த நபருக்கு அதை பற்றி தெரியாது. நாம் பார்த்தால் மக்களின் மனம் மிகவும் மந்தமானது, அதற்கு எந்த கூர்மையும் இல்லை. இதனால் அவர்கள் ஒரு கணம் எந்த விஷயத்தைப் பற்றியும் யோசித்துவிட்டு. அடுத்த கணத்தில் அந்த விஷயத்தை விட்டுவிடுகிறார்கள். அவர்களால் அதை பற்றி மேலும் சிந்திக்க முடியாது. இப்போது அதை விட்டுவிடுங்கள், நாளை இந்த விஷயத்தைப் பற்றி யோசிப்பேன் என்று மனம் நினைக்கிறது. இது நிகழ்கிறது ஏனென்றால் ஒரு மனித மனதுக்கு ஆழமான திசை கொடுக்கப்படும் போதெல்லாம். அது மிக விரைவில் சோர்வடைகிறது. ஆனால் மனம் ஆழமற்ற ஒன்றைச் சிந்தித்துக் கொண்டிருந்தாலோ அல்லது இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருந்தாலோ. அது சோர்வடையாது. ஒரு நபரின் மனம் மணிக்கணக்கில் எதையாவது யோசித்துக் கொண்டே இருக்கும். ஆனால் அந்த நபருக்கு அதை பற்றி தெரியாது. ஏக்நாத் மகாராஜின் உடலில் ஏற்கனவே வேலை செய்யப்பட்டிருந்ததால். ஏக்நாத் அனுமதிக்காவிட்டால் அவரால் தூங்க முடியாது. குருஜி தூங்கும் வரை அல்லது அந்த ஒரு பைசாவின் கணக்கு கண்டுபிடிக்கப்படும் வரை ஏக்நாத் தூங்க முடியவில்லை. ஏக்நாத்தை உருவாக்கப் போகும் ஏக்நாத்தின் உடலால் இத்தகைய சேவை பணி செய்யப்பட்டது. அடுத்த பதிவில் ஏக்நாத்தின் செயல்முறை கேட்கலாம்.
विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला।